Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ராகி மாவு கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இது வரைக்கும் யாருமே சேர்த்துருக்க மாட்டாங்க. இலையடை பண்ணியிருக்கேன். ரொம்ப டெலிஷியஸாகவே இருந்துச்சு. ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. மாலை நேர சிற்றுண்டியாட்டம் இருக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதில் ரெண்டெண்ணம் சாப்பிட்டாலே ஒரு ஃபுல் ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கப் ராகி மாவு எடுத்திருந்தேன். சின்ன கப்புக்கு 2 கப், பெரிய கப்புனா 1.5 கப். இதுக்கு வந்து அரை கப் இடியப்ப மாவும் சேர்த்திருந்தேன். பிள்ளைங்க வந்து ரொம்ப கலராக இருந்துச்சுன்னா கூட இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அரை கப் இடியப்ப மாவு எடுத்திருந்தேன். ஒரு 2 கப் தண்ணீர் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததும் கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு 2-3 கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கொதித்த உடனே இந்த ராகி மாவையும் இடியப்ப மாவையும் சேர்த்து நல்லா இது மாதிரி ரொட்டி மாவு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். கீ சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே ஆற விட்டுடலாம். நான் இதில் வந்து பூரணம் செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை வந்து ஒரு அரை கப் தண்ணியில் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாகாட்டு காய்ச்சியே எடுத்துக்கலாம். நான் ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிள் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி துருவி எடுத்துகிட்டு தேங்காய் துருவல் போல் பூ போல் இருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இலக்கி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இருத்து எடுத்துடலாம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லாவே இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ஃபுல் முறி தேங்காய் துருவலை துருவி இந்த சர்க்கரை பாகை கூட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வேர்க்கடலை ஒரு கப், சின்ன கப்புக்கு 1 கப் அளவுக்கு தொலியெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் 2 திருக்கு திருக்கிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ துருவி வச்சுருக்க ஆப்பிளை சேர்த்துக்கலாம். ஆப்பிளை சேர்க்கும்போது இது மாதிரி ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ட்ரையாக இருக்கும். கொழுக்கட்டையில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். 1 கப் அளவுக்கு அவலை வந்து ஒரு 1/4 கப் தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு 10 நிமிஷமாக அப்படியே வச்சுட்டேன். அதையும் இந்த ஆப்பிள் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆப்பிள் சேர்த்ததும் அவல் சேர்த்ததும் ரொம்ப நேரம் வைக்கணும்னு வேண்டாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கிட்டேன். சுக்கு பொடி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து சும்மா கூட அப்படியே சாப்பிட்லாம். லட்டு மாதிரி பிடிச்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ராகி மாவை இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ரொட்டி மாவு வந்து சாஃப்டாக வர்றதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டேன். வாழை இலையில் வந்து எண்ணெய் சேர்க்கணும்னு வேண்டாம், சும்மாவே வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ராகி மாவு உருண்டைகளை வந்து நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவில் இது மாதிரி பரத்தி எடுத்துக்கலாம். செய்து வச்சுருக்க பூரணத்தையும் வச்சுட்டு சமப்படுத்திட்டு இதை வந்து ஷேப்பாக்கி வச்சுக்கிட்டேன். நல்லா ப்ரெஸ் பண்ணி வாழை இலையை வந்து நல்லா ரோல் பண்ணி அப்புறமா நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்தால் ரொம்பவும் டெலிஷியஸான ராகி ஆப்பிள் கொழுக்கட்டை இலையடை தயாராகிடும். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதில் என்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்க்கணும்னு தெரியல. நான் ஆப்பிள் வந்து சேர்த்தது நல்லாவே இருந்துச்சு. பைனாப்பிள்லாம் சேர்த்தா கொஞ்சம் கசந்தா இலையடை வந்து நல்லா இருக்காது. ஆப்பிள் சேர்த்தது இன்னும் எம்மியாகவே இருந்துச்சு. ஒரு கேக் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவு சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுக்கலாம். நான் வந்து ராகியில் கேக்கு கூட பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஆனால் அந்த இலையடையில் ஆப்பிள் சேர்த்து செய்தது நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்துலேயே இது வந்து இப்படி அவிஞ்சு கிடச்சிது. கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டா நல்லா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இதில் உள்ள பூரணம் வந்து மீதம் வந்துச்சுன்னா அது சும்மா சாப்பிடவே நல்லா இருக்கும். அதை வந்து லட்டு மாதிரி பிடிச்சி சாப்பிட்டதில் நல்லா இருந்துச்சு. லட்டு சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. ஆப்பிளும் அவலும் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நம்ம அவல் மிக்ஸ் பண்ணும்போது பனானா வாழைப்பழம் சேர்த்து ஜக்கரி சேர்த்து தேங்காய் பூலாம் சேர்த்து கொடுப்போம். அதுக்காக வேண்டி நீங்கள் ஆப்பிள் துருவி அது கூட சேர்த்து கொடுத்தா கூட நல்லா இருக்கும். எண்ணெய் சேர்க்காத சத்தான லட்டு நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.